இந்தியாவில் பல கோவில்கள் இருக்கிறது. ஆனா ஒரு நகரமே கோவிலாக மாறிய இடம் மிகக் குறைவு. அந்த இடம் மதுரை. இங்கே கோவில் நகரத்தை சுற்றவில்லை, நகரமே கோவிலை சுற்றி வளர்ந்திருக்கிறது. அதன் மையத்தில் ஒரு பெண் தெய்வம் ஆட்சி செய்கிறாள். அவள் அரசி, அவள் தாய், அவள் தெய்வம். மீனாட்சி அம்மன். மதுரை ஒரு நகரம் அல்ல, ஒரு சக்தி. மதுரை என்பது வெறும் புவியியலிடம் கிடையாது. சங்க இலக்கியங்கள் சொல்கின்றன, இது 4 யுகங்களையும் கண்ட நகரம். இந்த நகரம் அழிந்தாலும் மீண்டும் மீண்டும் எழுந்தது. ஏன் தெரியுமா? ஏனெனில் இங்கே இருப்பது ஒரு சாதாரண தெய்வம் இல்லை, சுயம்பு சக்தி. மீனாட்சி பிறந்த கதை, அதிசயத்தின் ஆரம்பம். ஒரு யாகக் குண்டத்தில் இருந்து ஒரு குழந்தை பிறந்தது. அது பெண் குழந்தை. ஆனா அந்த குழந்தைக்கு 3 மார்புகள் இருந்தது. அந்த காட்சி அரண்மனையே அதிர வைத்தது. பாண்டிய மன்னன் மலையத்வஜ பாண்டியன் திகைத்து நின்றார். அப்போது அசரீரி ஒலித்தது. இந்த குழந்தையை ஒரு அரசனைப் போல வளர்த்து அவள் எதிர்கொள்ளும் ஆண் அவளுடைய கணவன். அந்த குழந்தைதான் மீனாட்சி, அரசியாக வளர்ந்த தெய்வம். மீனாட்சி ஒரு கோவில் மூலவர் மட்டும் இல்லை, அவள் ஒரு ஆட்சி செய்த அரசி. போர்க்கலை, ஆட்சி, நீதி எல்லாவற்றிலும் தேர்ச்சி. அவள் வென்ற இடங்களில் கொடிகள் பறந்தது. ஆனா கைலாசம் வந்தபோது அவள் கண்கள் ஒரே ஒருவரை பார்த்தது, சுந்தரேஸ்வரர், சிவன். அந்த நிமிடம் மூன்றாவது மார்பு அழிந்தது. அப்போதுதான் அவள் தன்னை உணர்ந்தாள். திருக்கல்யாணம், பக்தி அதிசயத்தின் உச்சம். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம். இது ஒரு விழா இல்லை, ஒரு பிரபஞ்ச நிகழ்வு. இன்றும் சித்திரை திருவிழாவில் மதுரை முழுக்க ஒரே தெய்வ அதிர்வு. நீ பாத்துட்டு வந்தியா அம்மன் கல்யாணம்? அந்த ஒரு நிகழ்வுக்காக லட்சக்கணக்கான மக்கள் கூடி நிற்பார்கள். ஏன்? ஏனெனில் அந்த நாளில் வாழ்க்கை நல்லா மாறும் என்ற நம்பிக்கை. கோவில் அமைப்பு, தத்துவத்தின் கட்டிடம். இந்த கோவிலில் ஒவ்வொரு கோபுரமும் ஒரு தத்துவம். பத்தாயிரக்கணக்கான சிற்பங்கள், ஒவ்வொன்றும் ஒரு கதை, ஒரு பாடம். மீனாட்சி அம்மன் சந்நிதி சுந்தரேஸ்வரருக்கு முன். இதுவே சொல்கிறது, இந்த நகரத்தில் முதன்மை சக்தி. பொற்கால மண்டப அதிசயம்.
கோவிலின் உள்ளே பொற்கால மண்டபம். இங்கே நிற்கும்போது பலர் சொல்கிறார்கள், உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு அமைதி வருது. இது மனப்பாங்கா அல்லது சக்தியா? யாருக்கும் தெரியாது. ஆனா பலர் இங்கே வந்து அழுதிருக்கிறார்கள், காரணமில்லாமல். மீனாட்சி அம்மன் வேண்டுதல் அதிசயங்கள். இங்கே பெண்கள் அதிகம் வேண்டுகிறார்கள். குழந்தை வேண்டி, திருமணம் வேண்டி, மன அமைதி வேண்டி. பலரின் வாழ்க்கையில் மாறுதல்கள் நிகழ்ந்திருக்கிறது. அவர்கள் சொல்வது ஒன்றே, நம்பிக்கையோடு வந்தோம். இரவு பூஜை, கடவுள் உறங்கும் தருணம். மதுரை மீனாட்சியில் ஒரு விசேஷம். இரவு சுந்தரேஸ்வரரை மீனாட்சி அம்மன் சந்நிதிக்கு அழைத்துச் செல்கிறார்கள். அது ஒரு குறியீடு. சிவமும் சக்தியும் பிரிந்ததில்லை. அறிவியல் கூட விளக்க முடியாத அனுபவங்கள். பல பக்தர்கள் சொல்கிறார்கள், அம்மன் சந்நிதியில் நிற்கும்போது உடல் கனமாய் ஆகும், கால்கள் நடுங்கும், கண்கள் கலங்கும். இது பயம் இல்லை, அது சக்தி உணர்வு. முடிவாக, மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் ஒரு சுற்றுலா இடமில்லை, அது ஒரு உள்பயணம். நீங்கள் அங்கே போனால் அம்மனை மட்டும் பார்க்க மாட்டீங்க, உங்களை நீங்களே பார்க்க ஆரம்பிப்பீங்க. அதனால்தான் மதுரை என்பது ஒரு நகரமில்லை, ஒரு தெய்வ அனுபவம்.